என்னுடைய பேர் மருத்துவர் உமா மகேஸ்வரி, காரைக்கால். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறதுக்கு மகிழ்ச்சி. மாற்று சிந்தனை உள்ளவர்களையும் அழைச்சி அவர்களுடைய சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக நீங்கள் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சிக்கு என்னுடைய வாழ்த்து. நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையே வந்து ஒரு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கணும், உலகத்துக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது. என்னோட என்ன என்ன தனிப்பட்ட முறையில் நான் அப்படிதான் நினைக்கிறேன். அதுதான் உண்மையான இறை வணக்கம்னு நான் நினைக்கிறேன். அந்த அந்த வகையில் வந்து எனக்கு மனசு ஒரு உறுத்தலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா நாடுகள்லையும் போய் எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அரபு நாடுகளில் மற்ற மதத்துக்கெல்லாம் போய் சேர்ந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வந்து இறைவனை வந்து எப்படி வண எதை இறைவனை ஏற்றுக்கிறது, அது வந்து அவர்களோட அறிவுக்கும் அவருடைய சிந்தனைக்கும் உட்பட்டது. எந்த மார்க்கத்தை பின்பற்றுறதுங்கிறது அது அவர்களுடைய சூழ்நிலை, நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அந்த வகையில் எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வந்து மற்ற மதத்துக்காரவங்க அரபு நாடுகளில் வேலை செய்யும் போது அவர்களுடைய அவர்கள் நம்பிக்கைக்கு உள்ள கடவுளை வணங்குறதுக்கு அவர்களுக்கு உரிமை இல்லை. அவர்கள் ஒரு சின்ன படத்தை கூட அவர்கள் வந்து அவர்கள் பெட்டிகளோடு வச்சிருக்க முடியாது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதாவது வந்து முழுவதும் அரபு நாடுகளில், முழுவதும் இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றும் நாடுகளில் வேற வேலைகளுக்காக பொழைப்புக்காக போயிருக்கிற மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையின்படி அவர்களுடைய இறைவனை வணங்குறதுக்கு, அவர்களுடைய மார்க்கத்தில் வணங்குறதுக்கு உரிமைகள் இருக்கா இல்லையா? அதான். Thank you.
அம்மா ஒரு நல்ல கேள்வி கேட்கறாங்க, ஒரு நடைமுறை சார்ந்த கேள்வியை. அதாவது முஸ்லீம்கள் மட்டுமே பெருவாரியாக வாழக்கூடிய நாட்டில் முஸ்லீம் அல்லாதவர்கள் தங்களுடைய வழிபாடுகளை செய்து கொள்வதற்கு அனுமதி வழங்கப்படுகிறதா அப்படின்னு கேட்கறாங்க. நான் முதல்ல இஸ்லாம் இதுக்கு என்ன சொல்கிறதுங்கிறத சொல்லிட்டு இஸ்லாமிய நாடுகளுடைய நிலையை நான் ரெண்டாவதா சொல்றேன். இஸ்லாமிய நம்பிக்கைப்படி ஒரு நாட்டுக்குள்ள முஸ்லீம்களுடைய ஆட்சியின் கீழே முஸ்லீம் அல்லாதவர்கள் தங்களுடைய வழிபாடுகளை வழிபாட்டு தலங்களை உருவாக்கி கொள்ளலாமான்னு கேட்டா தாராளமா உருவாக்கி கொள்ளலாம். அவங்க சுதந்திரமாக வழிபாடு செய்யலாம். ஏன்னா நபிகள் நாயகம் அவங்க தான் எங்களுக்கு எல்லாத்துக்குமே முன்மாதிரி. அவர்களுடைய காலத்துல அவர்களுடைய வாழ்ந்த சமூகம் எப்படி இருந்துச்சுன்னா, அதிகமான யூதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். யூத சமூகத்தை சார்ந்தவர்கள் மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆட்சி இஸ்லாமிய ஆட்சி, நபிகள் நாயகம் தான் ஆட்சி தலைவராக இருந்து வழிநடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய எந்த வழிபாட்டுக்கும் நபிகள் நாயகம் குறுக்கிடவே இல்லை. அவங்களுக்கு எல்லா விதமான சிறுபான்மையினருக்கு வழங்கப்பட வேண்டிய மத உரிமை, வழிபாட்டு உரிமை, பேச்சு உரிமை, எல்லா உரிமைகளையும் முழுமையாக வழங்கியிருந்தார்கள். இன்னும் தெளிவா சொல்வதாக இருந்தால் ஒரு பல கட்டங்களில் அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு மரியாதை கூட வழங்கப்பட்டதாகவெல்லாம் கூட கிடைக்கிறது. சாதாரணமாக வந்து நபிகள் நாயகம் ரொம்ப ஏழ்மையில் இருந்தாங்க தெரியும், ஆரம்பத்தில் நான் சொன்னேன் உங்களுக்கு. அவங்க கடைசியில மரணிப்பதற்கு முன்னால் அவர்களுடைய பொருளாதார தேவைக்காக அவங்களுடைய கவச உடை, போருக்கு அணிஞ்சிட்டு போவாங்கல்ல, போர் உருக்கு ஆடை, அந்த ஆடையை ஒரு யூதரிடத்துல கொடுத்து அடமானம் வைத்து அதுல இருந்து கொஞ்சம் கோதுமையை வாங்கி அதை கொண்டுதான் தங்களுடைய வாழ்க்கையை கடைசி நேரத்துல அந்த கவச ஆடையை திரும்ப மீட்காமலே மரணித்து விட்டார்கள்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஜனாதிபதி, இஸ்லாமிய ஆட்சியினுடைய ஜனாதிபதிக்கு மாற்று சமூகத்தை சார்ந்த சிறுபான்மையினராக இருக்கிற வேறு மதத்தை பின்பற்றக்கூடிய ஒருவர் கடன் கொடுக்கிற அளவிற்கு அவர்களுடைய உரிமை இருந்துச்சு. ஒரு தடவை நபிகள் நாயகம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவருடைய நண்பர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு பிரேதம் ஒன்று கொண்டு செல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் உடனே எழுந்து நிற்கிறார்கள். உடனே பக்கத்தில் இருக்கிற தோழர் சொல்றாரு, நீங்க வந்து இது வந்து ஒரு யூதருடைய பிரேதம், இதுக்கு போட்டு எந்திரிச்சு நிக்கிறீங்க, ஒரு முஸ்லீம்னா தெரியுங்களா, அவர் முஸ்லீமா அப்படிங்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் பதில் சொல்றாங்க, அதுவும் ஒரு மனிதனின் உயிர் இருந்த உடல் தானே, பிரேதத்திற்கு மரியாதை கொடுங்க, ஆள் உயிரோடு இருக்கும்போது எந்திரிச்சு நின்னு மரியாதை கொடுக்காதுன்னு சொன்னா நபிகள் நாயகம். செத்து போனவர் வரும்பொழுது அந்த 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 பயத்தை, மரணத்தினுடைய சிந்தனையை உள்ளத்திலே ஏந்தி கொள்வதற்காக வேண்டி ஒரு எழுந்து நிற்க வேண்டும் என்று சொல்றாங்க. அது முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் கூட அதுக்கும் உரிய மரியாதையை நான் கொடுப்பேன், அவங்களுடைய உரிமைகளையோ அவங்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதைகளிலேயோ நான் குறைவு செய்து விட மாட்டேன். இப்படிப்பட்ட கொள்கையை தான் நபிகள் நாயகம் காட்டினாங்க. எனவே இஸ்லாமிய நம்பிக்கைப்படி இஸ்லாம் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நாட்டில, இஸ்லாமியர்கள் ஆளக்கூடிய ஒரு தேசத்துல முஸ்லீம் அல்லாதவர்கள் தங்களுடைய வழிபாடுகளை செய்து கொள்வதற்கு எந்த தடையும் எந்த நிர்பந்தமும் கிடையாது. இது இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. ரெண்டாவது என்னன்னா, இப்ப இன்னைக்கு அந்த உரிமையை முஸ்லீம் நாடுகள் வழங்குகின்றனவா அப்படின்னு கேட்கிறாங்க. இன்றைக்கு பெரும்பாலும் நான் அறிந்த வகையில அதுக்கான உரிமைகள் வழங்கப்படலை. எழுபத்தஞ்சு சதவீதம் வழங்கப்படலை, இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கிறது. இருபத்தஞ்சு சதவீதம் சில இடங்கள்ல மாற்றார்களுக்கு இடம் ஒதுக்கி அதுக்குரிய வேலைகளை செய்யறாங்க. மலேசியாலாம் போனீங்கன்னா அது இஸ்லாமிய மக்கள் பெருவாரியா வசிக்கக்கூடிய ஒரு தேசம் தான். ஆட்சியாளர்கள் எல்லாம் பெரும்பாலும் முஸ்லீம்கள் தான். ஆனா அங்க இருக்கக்கூடிய முருகன் கோயில் தான் உலகத்திலே ரொம்ப ஃபேமஸான முருகன் கோயிலாக கருதப்படுகிறது. இப்ப இப்படி சில இடங்கள் இருக்கிறது. பெரும்பாலும் அதுக்குரிய வாய்ப்பு இல்லை. இந்த வாய்ப்பு இல்லை என்று சொன்ன உடனே அது வந்து மத ரீதியாக அவங்களை ஒடுக்குறாங்க நீங்க நினைக்க முடியாது. ஏன்னு கேட்டா அந்த நாட்டினுடைய சொந்த பிரஜைகளாக இருந்தால் சொந்த பிரஜைகளுக்கு உரிய உரிமையை அவர்கள் வழங்கி விடுகிறார்கள். சொந்த பிரஜை யூதனாக இருந்தால் யூத மதத்தை பின்பற்றிக் கொள்ளலாம். சொந்த பிரஜை கிறிஸ்தவனாக இருந்தால் கிறிஸ்தவத்துக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். சொந்த பிரஜை அவர்களுடைய கொள்கைக்கு எதிராக இருந்தாலும் அந்த கொள்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். வெளிநாட்டிலிருந்து போறவங்க, வேலைக்கு போறவங்க, அவங்களுக்கு தான் இந்த உரிமையை அவங்க மறுக்கிறாங்க. அது இந்துக்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ மட்டும் இல்ல, முஸ்லீம்களுக்கும் அதான் நிலைமை. பள்ளிவாசல் எடுத்துக்கோங்களேன், பள்ளிவாசலை நாங்க பள்ளிவாசல தானே வணங்குறோம். நாங்க போய் ஒரு இடத்தை வாங்கி நாங்க பள்ளிவாசல் கட்டி நாங்க அதை நிர்வகிச்சு வழிபாடு செய்ய முடியுமான்னா எந்த இஸ்லாமிய நாடு எங்களுக்கு அனுமதி கொடுக்காது. நான் கட்டி வச்சிருக்கிறேன், உனக்கு தேவைப்பட்டா அதை வந்து வணங்கிக்க, வழிபாடு செய்யற உரிமை, கட்டுமானம், இடம், போக்குவரத்து அந்த பேச்சு பேசிட்டு வராத. இப்ப முஸ்லீமா இருந்தாலும் இதுதான். அப்ப அவங்க கான்செப்ட் என்னன்னு கேட்டா அது மத ரீதியாக பிரிச்சு பார்க்கல, நிலம், இடம், அதற்குரிய உரிமை அப்படிதான் பாக்குறாங்க. ஒரு சென்ட் நிலத்தை சொந்தமா வாங்கிட முடியாது, அதுக்காக வேண்டி போடப்பட்டிருக்கிற தடை தானே தவிர மத அடுத்த மதத்தை சார்ந்தவங்க என்பதற்காக வேண்டி அந்த தடையை அவங்க போடல. முஸ்லிம்களுக்கும் அதுதான் பின்பற்றப்படுகிறது. அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில வீட்டுல அவங்க இருக்கக்கூடிய அறையில அவங்க அது மாதிரி ஒரு படத்தை வச்சு வணங்குறதையெல்லாம் தோண்டி துருவி ஆராய்ச்சி பண்ணி அதற்கு எதிரான நடவடிக்கைகளை எந்த அரசாங்கமும் எடுப்பதில்லை. அவன் ரூம்ல அவன் என்னத்தையும் செஞ்சுட்டு போறான். வெளியில சமூகத்துக்கு வரும்போது, ரோட்ல வந்து நிற்கும் போது, பொதுவான இடங்கள்ல வந்து இருக்கும் பொழுது அப்ப இந்த காரியங்களுக்கு தடை விதிக்கப்படுகிறதே தவிர தனிப்பட்ட இண்டிவிஜுவலாக அவர்கள் செய்து கொள்ளக்கூடிய காரியத்திற்கு அவர்கள் அரசாங்க ரீதியாகவும் எந்த தடையும் விதிக்கல. எனவே இஸ்லாம் அதிலே சகிப்புத்தன்மையோடு பெருந்தன்மையோடு தான் நடந்து கொள்கிறது. நிலம், நாடு, அதிகாரம் என்ற கோணத்தில் தான் அதில் தடை விதிக்கப்படுகிறது. அது கூட அந்த வெளிநாட்டில் இருந்த மக்கள் ஒரு கூடுதல் தகவலுக்காக வேண்டி ஒரு தகவலை தந்திருக்கிறாங்க. என்னன்னா, அரபு நாடுகள்ல கூட கோவில்கள் சர்ச்சுகள்லாம் இருக்குது. அவங்க இருந்த பகுதியில இருந்திருக்கலாம். குவைத்துல மூணு பெரிய சர்ச் இருக்கிறது. ஏரியா, மாலியா, முர்காபு அப்படிங்கிற இடத்துல சர்ச்சுகள் இருக்கிறது. அது மாதிரி சால்மியா, அசாவியாங்கிற இடத்துல கோவில், குவைத்துல கோவில் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லிட்டு அந்த பகுதியில வாழ்ந்தவங்க, எனக்கு தெரியல, அவங்க ஒரு தகவல் தர்றாங்க.
இரக்க குணம்.